இன்னைக்கு எனக்கு இட்லி பொடி அர்ஜெண்ட்டாக வேணுங்க, தீந்து போயிட்டுச்சு. அப்போ மொ இருந்து டைம் ஒதுக்கி வறுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க. அதனால என்ன செஞ்சுட்டேன், குயிக்காக எனக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சிடணும்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சிருவேன் பார்த்துடுங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்களா? இல்லைன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நாலெண்ணம் சேர்த்துருக்கேன். மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்து, அதுக்கப்புறம் காணம், நாலெண்ணம் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் நாலெண்ணத்தை சேருங்க. அப் இது நல்லா ஒன்றிச்சு போட்டு ஒரு வருங்க, வறு வறுன்னு வறுத்து இந்த மிளகாத்தூள் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு ஒரு பேர் உண்டு. இது நல்ல மிளகாத்தூள், வயிற்று புண்ணு வராது, எரிச்சல் வராது. ஆனால் இதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது, அதை மறந்துட்டேன். இந்த வாங்கும்போது அந்த லிஸ்ட்டில் அந்த பேரோட தான் தருவாங்க, கேட்டு வாங்கணுங்க. இதில் ஒரு மிளகாத்தூள் கூட சூத்த மிளகாத்தூளோ இந்த ஒரு மாதிரி கலர் மாறினதோ இருக்காதுங்க. இதை பொடிச்சு வச்சிங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆனாலும் அந்த கலர் மாறாமல் இருக்கும். அந்த கலர் ரிச்சாக இருக்கும். அந்த கலர்னால் ரெட்டுனா ரெட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாத்தூளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கட்டையாக குட்டு குட்டுன்னு இருக்குது. அந்த மாதிரி மிளகாத்தூள் இப்படி வாங்கணுங்க. இந்த மிளகாத்தூள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கே உள்ள மிளகாத்தூள் தெரியல. நீங்களும் கிடச்சுன்னா வாங்கி நல்லபடியாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ஒன்றிச்சு போட்டு ஒரு வறு வறுத்தாச்சுங்க. வறுத்து நல்லா செவக்க வறுக்க விட்டு நம்ம வாயில் போட்டு பார்க்கணும். இதுக்கு வெள்ளைப்பூடு, முழு வெள்ளைப்பூடை அப்படி ஒரு நஸ் தட்டு தட்டி அப்படியே பிரித்து போட்டுருங்க. ஏன்னா இது அவ்வளோ பருப்பு ஐட்டம், வாய்வு எடுக்கும், உடம்புக்கு நல்லது, எரிச்சல் வராது. இந்த மிளகாத்தூள் சொன்னேன், அந்த வெள்ளைப்பூடு போடுறதுனால வாய்வு வராது. எங்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்க, உங்கள்கிட்ட இருந்துன்னா கருவேப்பிலை போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. ஏன்னா நான் பொடிச்சு வச்சுருக்கேன், ஏன்னா கலர் மாறிடும் பார்த்துடுங்க. அதுக்காண்டி கழுவி நிழல்ல காய வச்சு இப்படி பொடிச்சு வச்சுருப்பேன். சாப்பாட்டுக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருவேங்க. இருந்துன்னா சந்தோஷந்தேன், இல்லாதனால உங்களுக்கு வசதி இருந்தால், கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க. இந்த மரம் ஒரு குச்சி மாதிரி தான் வளரும். ஒரு கருவேப்பிலை மரத்தை நட்டு வைங்க, அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம வீட்டு கருவேப்பிலையில ரெண்டு இணுங்கி போட்டு நம்ம தாளிக்கும் போது அந்த சட்டியில் எண்ணெயும் கடுகும் போட்டதுக்குள்ளால அர்ஜென்ட்டாக ரெண்டு கருவேப்பிலை பறிக்கணும்னு விஸ்கு விஸ்குன்னு போய் பறிச்சிட்டு வர்றதே அவ்வளவு ஒரு ஆனந்தங்க. அது எல்லாத்துக்கும் கிடைக்காது. எனக்கு எப்பமாவது எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை தந்தால் கண்டிப்பாக நான் ரொம்ப முதல்ல எங்கள் வீட்டில் நடுகிறது ஒரு கருவேப்பிலை மரமாக தான் இருக்கும். நீங்களும் இடம் இருந்தால் நடுங்க. ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே அது வளர்ந்துரும். பக்கத்தில் கூட யாராவது கேட்டு வருவாங்க, ரெண்டு கருவேப்பிலை தாங்க அப்படின்னு. அது கூட ஒரு ஹாப்பினஸ் தாங்க. அப்போ ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது நம்ம பழக்கம் விடுவோம், அதுவே ஒரு ஹாப்பி தானே நமக்கு. அதனால் கருவேப்பிலம் நம்ம நடுகிறது நமக்கு லேடிஸுக்கு நல்லது. வேணா நட்டு பாருங்கள். துவையல் அரைச்சிக்கலாம், பொடிச்சு வச்சுக்கலாம். திரிச்சிட்டேங்க, கொஞ்சம் ஆற விட்டு கப்பு கப்பான்னு திரிச்சிட்டு வந்து என் பொண்ணுக்கு இன்னைக்கு டிஃபன் தாங்க ஸ்கூலுக்கு. அதனால் ரெண்டு பொடி அதுக்கு மேலே தூத்துனா அந்த குட்டி குட்டி தோசை எதுக்குன்னா மதியம் அவள் சாப்பிடும்போது அந்த தோசை காயாது, கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும்.
பெரிய பொண்ணால் கொஞ்சம் பொடியை தூத்தி ரெண்டு குலுக்கு குலுக்கிட்டு கொஞ்சோண்டு இட்லி பொடி வேறு ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் எண்ணெய் ஆயில் விட்டு விரவி வச்சா அதையும் தொட்டுட்டு இதையும் சாப்பிட்ருவா. இது நல்லா பொடி ரொம்ப எரிப்பு சேர்க்காதனால டேஸ்ட்டு இருக்கும், ருசியாகவும் இருக்கும். டிஃபன் பாக்ஸு திறக்கும் போதே எட்டு ஊர் எட் மணக்க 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 என் மிளகாப்பொடி மணக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கொஞ்சம் அமுக்குங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். தேங்க்யூங்க. நான் ஏன் இதை போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன்னா, இது கொஞ்சம் எடுத்து பார்த்தேன் வரவே இல்லைங்க. திரும்ப திரும்ப எடுத்து பார்த்தேன் வரல, சூடு பண்ணி எடுத்தேன் வரல. சரி வராட்டி போட்டுன்னு விட்டுட்டேன். Next time.